கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான 3 பேர் மீது 50 பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுரேஷ்குமாரிடம் கேட்டு பெறலாம். சுரேஷ்குமார், வணக்கம். இந்த குற்றப்பத்திரிகையில என்னென்ன முக்கியமான அம்சங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு? மேலும் இதுதான் முக்கியமான முதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறது. மேலும் குற்றப்பத்திரிகைகள் சமர்ப்பிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. கல்லூரி மாணவியின் கூட்டு பாலியல் பலாத்கார வழக்கு தொடர்பாக 3 பேர் சுட்டு பிடிக்கப்பட்ட நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வந்தன. நேற்றைய தினம் அவர்கள் கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த அதே தினத்தில் முதியவர் ஒருவரை கொலையும் செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் அவர்கள் 3 பேர் மீதும் முதல் கட்டமாக 50 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சிருக்காங்க. கூடுதலாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கல்லூரி மாணவிய கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் 50 பக்க குற்றப்பத்திரிகை கோவை மகளிர் கூடுதல் நீதிமன்ற நீதிபதி சிந்து முன்னிலையில் காவல்துறையினர் தாக்கல் செய்துள்ளனர். அத்துடன் 400 பக்க ஆவணங்களும் இணைக்கப்பட்டுள்ளன. மேலும் 13 சட்டப்பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குற்றப்பத்திரிகையில் முதல் குற்றவாளியாக கருப்புசாமியும், இரண்டாவது குற்றவாளியாக அவரது தம்பி கார்த்திக்கும், மூன்றாவது குற்றவாளியாக தவசியும் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் குற்ற விவரங்கள், குற்றம் சாட்டப்படும் குற்றச்செயல், தடயங்கள், வாக்குமூலம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் இந்த குற்றப்பத்திரிகையில் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்ட போது இந்த வழக்கில் தாக்கல் செய்யப்பட்ட முதல் குற்றப்பத்திரிகை இதுவாகும். அடுத்த கட்டமாக கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்தனர். கைதான 3 பேருக்கும் நீதிமன்ற காவல் இன்று முடிவடையும் நிலையில் கூடுதல் மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள். இதற்கிடையே 3 பேரையும் பீளமேடு போலீசார் காவலில் எடுத்து விசாரணை நடத்த உள்ளனர். அப்பொழுது கோவில்பாளையம் அருகே உள்ள ஆடு மேய்க்கும் பகுதியில் தொழிலாளி ஒருவரை 3 பேரும் சேர்ந்து கொலை செய்தது அம்பலமானது. குறும்பபாளையத்தை சேர்ந்த தேவராஜ் என்பவரை அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். இது தொடர்பாக மேற்கொண்டு பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்த இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் இதோடு நிற்காது, கூடுதலாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கான கூடுதல் ஆதாரங்கள் மற்றும் கொலை குற்றத்துக்கான ஆதாரங்கள், அதற்கான நேரில் பார்த்த சாட்சிகள் யாரேனும் இருக்கிறார்களா உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்களை இணைத்து கூடுதல் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்படும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.